அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. ஒரே ஒரு அட்டைப்பெட்டியை வச்சு சூப்பராக எப்படி ஆர்கனைஸ் பண்ணி அடுத்த வின்டர் வர வரையும் பத்திரமா ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம செய்ய போகிற பேஸ்கெட்க்கு நான் இது மாதிரி ஒரே ஒரு குக்கர் அட்டைப்பெட்டி மட்டும் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் எந்த சைஸில் உங்கள்கிட்ட இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பழைய நைட்டியும் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் நைட்டி தான் எடுக்கணும்னு இல்லை, பழைய டிஷர்ட் இருந்தால் கூட அந்த அட்டைப்பெட்டி சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது இந்த நைட்டியில் மேலே அந்த ஸ்லீவோட அப்படியே நம்ம ஒரு சென்டராக அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி. அதே போல் நான் ஆல்ரெடி இந்த நைட்டியை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து முழு நைட்டியாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா மேலே ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அடுத்த அட்டைப்பெட்டிக்கு தேவையான அளவு அளந்துட்டு நீங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே இருக்க பாட்டம் தேவையில்லை, அந்த சென்டரில் உள்ள பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், அந்த ஸ்லீவை கட் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு தலைவாணி மாதிரி மேலேயும் கீழேயும் ஓப்பனாக இருக்கும். அடுத்ததான் இந்த அட்டைப்பெட்டியில் மேலே உள்ள பகுதி வந்து ஓப்பனாக இருக்கும் இல்லையா, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம செய்ய போகிற ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ இந்த அட்டையை கட் பண்ணி எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி உள் சைடில் நீங்கள் மடித்து விட்டுடலாம். ஏன்னா நீங்கள் உள்ளே மடித்து வைக்கிறப்போ இந்த பேஸ்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்ல ஸ்டிஃப்னஸாக நமக்கு கிடைக்கும். அதே சமயம் நம்ம மறுபடியும் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் கட் பண்ணிட்டோம்னா வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது இல்லையா, அதனால தான். அதுக்கப்புறமா உள்ளே இருக்க அட்டை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு, அது ஸ்டிஃபாக இருக்கணுங்கிறதுக்காண்டி செல்லோ டேப் போட்டு நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த பெட்டி வந்து கடைசியில் நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கலண்டு வராமல் இருக்கும். ஓகே, இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த துணி எடுத்து இதில் தலைவாணிக்கு உரம் மாட்டுற மாதிரி மேலே நீங்கள் மாட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம திணிக்கையில் கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். பட் நம்ம இழுத்து இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி திணிக்கிறப்போ நல்லாவே நீட்டான ஒரு ஷேப் கிடைச்சிடும். இதுக்கப்புறமா கீழே இருக்க எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒட்டிக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஒட்டுறதுக்கு க்ளூ இல்லைன்னா ஃபெவிகால் எது வேணாலும் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். நான் இன்றைக்கி செல்லோ டேப் போட்டு தான் ஒட்ட போகிறேன். என்கிட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் செல்லோ டேப் இருந்தது, அதனால அந்த கிளாத் எல்லாத்தையுமே முன்னாடி போக மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி இழுத்து அடியில் ஒட்டிக்க போகிறேன். அவ்வளோதான். நம்ம கிஃப்ட் பேக் ரேப் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரேப் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா மேலே வந்து நமக்கு அந்த பெட்டி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இல்லை நம்ம எடுத்துருக்க கிளாத்து இருந்தாலுமே வந்து மேலே கொஞ்சம் பீசஸ் மட்டும்தான் நமக்கு நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு ஃபிட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளிப்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம புது ஷர்ட்லாம் வாங்குறப்போ காலர்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்ஸு ஹேங்கர்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்பயாவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எதிர்பாராத சமயங்களில் யூஸ் ஆகும். ஸோ நான் அப்படி தான் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி எனக்கு யூஸ் ஆகிடுச்சு. ஓகே, இருக்கட்டும். இப்போ நம்மளோட ஆர்கனைசரில் பாதி வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இதே மாதிரி இன்னொரு நைட்டியை சேம் நம்ம ஏற்கனவே கட் பண்ண மாதிரி சென்டர் போர்ஷன் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம லைட்டாக ஒரு ஸ்டிச்சிங் போடுற மாதிரி இருக்கும். அதாவது மேலேயும் கீழேயும் ரெண்டு ஸ்டிச்சிங், மேலே வந்து ஓப்பனில் இருக்க மாதிரியும் பட் அதை வந்து கரையை மடித்து அடிச்சிருப்பேன், இல்லைன்னா அசிங்கமாக தெரியும். அதே போல் கீழே வந்து ஓப்பனில் இல்லாமல் க்ளோஸாக இருக்க மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட தலைவாணி வர மாதிரியே அடித்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து நீங்கள் மிஷினில் தான் அடிக்கணும்னு இல்லை, நீங்கள் கையில் கூட ஓட்டு தையல் கூட போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு தையல் தெரிய போகிறது இல்லை. இப்போ நான் பெரட்டி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சைடில் க்ளோஸ்டாகவும் இன்னொரு சைடில் ஓப்பனாகவும் இருக்கும். நம்ம இதை ஸ்டிச் பண்ணுறப்போ குறுகலாக இருக்க பகுதி வந்து க்ளோஸாகவும் அகலமாக இருக்க பகுதி வந்து ஓப்பனாக இருக்கவும் மாதிரி பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிறத விட நான் உள்ளே உங்களுக்கு ஃபிட் பண்ணி காமிக்கல தெளிவாக புரியும். உள் போர்ஷன் வந்து அந்த அட்டைப்பெட்டிக்கு உள்ளே போகிற மாதிரியும் வெளியில் இருக்க கிளாத் வந்து வெளியில் டிசைன் தெரிகிற மாதிரியும் வரும். இப்போ நம்ம முன்னாடி கிளாத்துக்கு போட்டிருந்த கிளிப்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரேடியாக இந்த கிளாத்தையும் போட்டதுக்கப்புறமா மொத்தமாக சேர்த்து அந்த கிளிப்ஸை குத்தி விட்டுக்கலாம். இந்த கிளாத்துமே நம்ம ஃபஸ்ட்டு போடுறப்ப கொஞ்சம் கசகசன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம இந்த மாதிரி கிளிப் குத்தி நம்ம கரெக்டாக அதை மடித்து விட விட நல்லா நீட்டாக வந்துடும். அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டான ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட் நமக்கு ரெடி. இது அட்டைப்பெட்டின்னு சொன்னால் கூட தெரியாது, அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம போர்வை எல்லாத்தையும் இந்த பேஸ்கெட்டில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். போர்வை எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெகுலராக மடித்து வைக்கிறத விட இப்போ நான் காமிக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி சுருட்டி வச்சிங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். 4 வைக்கிற இடத்துல நீங்கள் ஒன்று சேர்த்தியே வைக்கலாம். இப்போ நம்ம பேஸ்கெட்டில் ஒவ்வொன்றா அடுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் சன்னமான பெட்ஷீட் எல்லாமே நம்ம அப்படியே சுருட்டி வச்சாலே போதும். பட் இப்போ நான் காமிக்கிறது ரொம்பவே திக்காக இருக்கும், மொத்தமாக இருக்கும், வச்சா இடத்த அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது நம்ம எப்படி சுருட்டி வச்சாலுமே தானாக விரிஞ்சிட்டு இடத்த அடைச்சிரும். அதுக்கு இந்த மாதிரி டேக்ஸை யூஸ் பண்ணி நம்ம தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த டேக்ஸை மற்ற எந்த மாதிரி நம்ம வீட்டு உபயோகத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி தனி வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கான லிங்க் அப்சைட் கார்னரில் தரேன். இது வரையும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக சைடில் கொஞ்சமாக இடம் இருக்கனால இன்னும் ஒரு பெட்ஷீட்டையுமே சின்னதாக சுருட்டி இது போல் உள்ளே வச்சுக்கிட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கிட்ட எத்தனை போர்வை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்டைப்பெட்டி செலக்ட் பண்ணி நம்ம வந்து அதில் அடுக்கி வச்சுக்கலாம். வெளியிலையுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டை இன்னும் கொஞ்சம் கூட பார்க்குறதுக்கு அழகாக மாற்றலாம். அதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இருக்கிற துணி பையில் மேலே கைப்பிடி ரெண்டு வரும் இல்லையா துணியிலேயே, அது ரெண்டையும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணிப்பை இல்லை அப்படின்னா நீங்கள் வேஸ்ட்டு துணியில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மொத்தமான நாடா கயிறு அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இதை நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம பேஸ்கெட்டில் ரெண்டு சைட்லேயுமே நல்ல கைப்பிடி மாதிரி க்யூட்டாக அட்டாச் பண்ண போகிறோம். இதுக்குமே நீங்கள் பெருசாக தையல் அந்த மாதிரிலாம் எதுவும் போட தேவையில்லைங்க. ஜஸ்ட் அந்த ரோப்பை வந்து இது போல் வச்சு நீங்கள் செல்லோடேப் போட்டு ஒட்டி விட்டுட்டாலே போதும். டேப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு 2 இல்லை 3 டேப் அது மேலே திருப்பி திருப்பி போட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இல்லைன்னா நீங்கள் க்ளூகன் அந்த ஃபெவிகால் அந்த மாதிரி எது வேணாலும் கூட நீங்கள் போட்டு ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சாதாரண ஒரு அட்டைப்பெட்டியாக எடுத்தோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்க பார்க்க அது அப்படியே அப்கிரேட் ஆகிட்டே பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு க்யூட்டான ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டாக மாறிடுச்சு. ஆன்லைன்லலாம் நமக்கு இதுக்குன்னே தனியாக விற்குது. அதை காசை போட்டு நம்ம வாங்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட சும்மா கிடக்கிற ஒரு பெட்டியை வச்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் இதுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணால் போதுங்க. சூப்பரான ஆர்கனைசர்ஸ் ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் பெட்ஷீட் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இல்லை, நீங்கள் குழந்தைங்களோட டாய்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்க கிராசரிஸ், இந்த மாதிரி எந்த ஐட்டம்ஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வேணாலும் இது சூப்பரான ஸ்டோரேஜ் யூனிட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நான் வந்து செல்ஃபில் பெர்மனெண்ட்டாக அதுக்குன்னு ஒரு பிளேஸ் ஒதுக்கி வச்சுட்டேன். நீங்கள் வந்து இது ஓப்பனாக இருக்க வேணாம், க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சைஸில் ஒரு க்ளோஸான அட்டைப்பெட்டி மூடி செஞ்சு கூட நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். அதுக்கும் இதே மாதிரி துணியிலே நீங்கள் கவர் பண்ணி கூட போட்டு விட்டுக்கலாம். இல்லை எனக்கு அப்பப்போ எடுக்கிற மாதிரி இருக்கும், ஓப்பன்லேயே இருக்கட்டும்னு சொன்னாலும் விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோவில் வெறும் அட்டைப்பெட்டியும் வேஸ்ட் நைட்டியை வச்சும் சூப்பரான ஸ்டோரேஜ் பேஸ்கெட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இது நம்மளோட ரெகுலர் யூசேஜுக்கும் சரி, இல்லை பர்மனெண்ட்டாக ஸ்டோரேஜ் யூனிட்டாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு அல்டர்னேட்டிவாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேஸ்ட்டாக காலர்லாம் வந்து ஒரு மாதிரி ஃபேடாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரே ஒரு ஷர்ட் கூடவே இன்ச் டேப்பு, நம்ம சாக்கு கூட கத்திரிக்கோல், இது மட்டும் இருந்தாலே போதும். ரொம்பவே சூப்பரான வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கிளாத் பேக் மாதிரி இருக்கும். ஷர்ட்டில் எப்படிரா பேக் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரொம்பவே ஈஸிங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஒரு கட்டிங்கும் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்திருக்க ஷர்ட்டில் வந்து எல்லா பட்டன்ஸையுமே வந்து போட்டு விட்டுக்கலாம். பட்டன்ஸ்லாம் போட்டு விட்டால் தான் நம்ம வந்து கரெக்டான மார்க் பண்ணி கட் பண்ண முடியும். அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நீட்டாக நல்லா நீவி விட்டு பட்டனை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கசங்கி இருந்தாலுமே நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓரளவுக்கு நீட்டாக இருந்தால் தான் கட் பண்ணையில் ஈஸியாக வரும், ஈவனாக. இப்போது ஸ்டெப் 1ல் நம்ம ஷர்ட்டோட பாட்டமில் கடைசி எண்டில் வந்து இது போல் ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு வந்து மோஸ்ட்லி you ஷேப்பில் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இதுக்கப்புறமா செகண்ட் ஸ்டெப், இந்த கை பகுதியுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் காமிக்கிற மாதிரி அந்த தையலோட யூவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் ரெண்டு கையிலையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு கையும் கட் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டெப் 3 என்னென்னா, நம்ம ஷர்ட்டில் வந்து காலர் பகுதி, அதாவது கழுத்து பகுதி காலர் ஃபஸ்ட்டு பட்டனோட இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதையுமே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி பார்க்குறப்போ லென்த் வந்து 21 இன்ச்சும் பிரெத் வந்து 20 இன்ச்சும் இருக்குது. இந்த அளவு எல்லாமே நம்ம எடுக்கிற ஷர்ட்டோட சைஸை பொறுத்து மாறி தான் வரும். ஏன்னா ஷர்ட் வந்து எம், எக்ஸ், எக்ஸ்எல் அப்படிலாம் வரும்ல. இப்போ நான் எடுத்திருக்க ஷர்ட்டுக்கு இந்த சைஸ் வந்திருக்கு. உங்களுக்கு இதே சைஸ் வரலைன்னா கூட பரவாயில்ல, ஜஸ்ட் இந்த மெத்தடில் உங்களுக்கு வர சைஸை வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலே கரெக்டாக வந்துடும். அடுத்ததாக ஸ்டெப் 4ல் நம்ம வந்து அந்த பட்டன் பகுதி உள்ளே போகிற மாதிரி ஷர்ட்டை வந்து ரெண்டாக மடித்து விட்டுட்டு இந்த கார்னரில், அதாவது நம்ம கை கட் பண்ணோம் இல்லையா, அந்த கார்னரில் டாப்லேயும் பாட்டம்லேயும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது வரும். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பிரெத் 4 இன்ச்சும் லென்த் வந்து 7 இன்ச்சும் விட்டுருக்கேன். இதுவுமே அப்படி தான், உங்களுக்கு கை எந்த சைஸ்க்கு வருதோ ஒரு 4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கையோட லென்த் எந்த அளவுக்கு அந்த ஓப்பன் வருதோ அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வரும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி அந்த ஒரு எல் ஷேப்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 கார்னரும் சேம் சைஸில் வரும். அதுக்காக தான். இப்போது இந்த சென்டர் பீஸில் நமக்கு கட்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. இதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணதில் இந்த எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கார்னர்லேயும் கொஞ்சம் பீஸ் நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு கார்னர்லேருந்து ஒரு 2 இன்ச் கேப் அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இதே மாதிரி அடுத்த இதுலேயும் ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு கார்னர்லேயும் வந்து 2 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த துணியை மடித்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டெப் 5 என்னென்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கை பீஸு, அதில் ஒரே ஒரு கை பீஸ் மட்டும் எடுத்துக்கிறோம். இதை ரெண்டாக கட் பண்ணாமல் நம்ம அப்படியே ரவுண்டாக வந்து தையலோடையே வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து கீழே வந்து பட்டன் வரும் இல்லையா, கை மடக்கி விடுற இடத்துல அந்த பட்டனோட ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு பிரெத் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஷர்ட்டோட நீளம் எந்த அளவுக்கு வருதோ, எனக்கு வந்து 16 இன்ச் வந்துச்சு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 16 to 18 inch இருந்தாலே போதுமானது. இதே மாதிரி கீழேயும் 4 இன்ச் வர மாதிரி மேலேயும் 4 இன்ச்சு வர மாதிரி எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு மடக்கிற மாதிரி 2 பீஸ் கிடைக்கும். இதை குறுக்க கட் பண்ணி நம்ம 2 பீஸாக தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு 16 இன்ச் நீளத்தில் 4 இன்ச் அகலத்தில் 2 பீஸ் கிடச்சிருக்கும். இதை என்ன பண்ண போகிறோம்னா, நான் காமிக்கிற மாதிரி மடக்கி தச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு ரோப் மாதிரி மடித்து எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி 2 பீஸையும் நான் இப்போ வந்து தையல் போட்டுட்டு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம செய்ய போகிற பேக்குக்கு கைப்பிடி தேவையில்லையா, அதுக்கு தான் இந்த 2 ரோப் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம ஓரமாக மடித்து வச்சிருந்த பீஸ் எடுத்துட்டு இதில் நான் இப்போ மார்க் பண்ணேன் இல்லையா 2 இன்ச் கேப் விட்டு, எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கு தான் இந்த இடத்துல நம்ம கட் பண்ண ரோப்பை வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இதே மாதிரி 2 சைட்லேயும். இதை நம்ம அப்படியே டைரெக்டாக அட்டாச் பண்ண முடியாது, ஏன்னா ஷர்ட் வந்து ஓப்பனில் இல்லை. இப்போ நம்ம இதை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஷர்ட்டில் இருக்க பட்டன் எல்லாத்தையுமே கழட்டி விட்டுக்கலாம்.
இப்போது பட்டன்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு நீளமான ஒரு பீஸாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அந்த ரோப்பை அட்டாச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஸ்டெப் 6ல் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்த ரோப் ரெண்டையுமே நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்க இடத்துல அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன தையல் போட்டாலே போதும். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கிளாத் வந்து ஃபுல்லாக நீளமாக இருக்கனால. பட் நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. இதுக்கப்புறமா நமக்கு நீளமாக ஒரு பீஸாக இருக்குது இல்லையா, இதை வந்து மறுபடியும் மடிச்சுக்க போகிறோம். மடித்து பட்டன் போட்டு விட்டுக்க போகிறோம். பட் இந்த டைம் வந்து ரிவர்ஸில் பட்டன் போட்டு விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு நீங்கள் பெரட்டி விட்டுக்கிட்டா கூட பரவாயில்ல. இப்போ பெரட்டினதுக்கு அப்புறமா ஸ்டெப் 7 என்னென்னா, நமக்கு கீழேயும் மேலேயும் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் ஓப்பனாக இருக்கும் இல்லையா, இது ரெண்டையும் ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த பேக் பொறுத்த வரைக்குமே எல்லாமே நெட்டாக ஒரு ஓட்டு தையல் தான். அதனால தான் நான் தைக்கிறது உங்கள்கிட்ட காமிக்கல. ரொம்ப சிம்பிள் தான். நான் சொல்கிற இடத்துல ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டாலே போதுமானது. அடுத்ததாக ஸ்டெப் 8ல் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி சேர்த்தி பிடிச்சிங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரும். இப்போ இதுலேயுமே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்கணும். இப்போ நான் இன்னொரு சைட்லேயும் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிரும். இதே மாதிரி 4 கார்னர்லையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, தையல் வேலையும் டோட்டலாக முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம தையல் போட்டதுக்கப்புறமா அது சுற்றி வர ஓப்பனே இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம ரிவர்ஸில் பட்டன் பூட்டி விட்டுருந்தோம் இல்லையா, அந்த பட்டனை நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த துணியை அப்படியே உள்ளே இருக்கிறத வெளியில் வர மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். தையல் எல்லாம் உள்ளே போயிடும். நமக்கு தையல் இல்லாத பகுதி வந்து வெளியில் வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட பேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெறும் 8 ஸ்டெப்பில் ரொம்பவே சூப்பரான ஒரு பேக் ரெடி ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வந்துடும். இந்த ஷர்ட்டில் வந்து நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நமக்கு வந்து இந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு அந்த பட்டனையே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக ஜிப்போ இல்லை வெல்க்ரோ அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே ட்ரை பண்ண தேவையில்லை. இப்போ இதுக்குள்ளே நான் கொஞ்சம் துணிலாம் கூட உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பெட்ஷீட்டே வைக்கலாங்க, அந்த அளவுக்கு தாராளமாக இடம் இருக்குது. நான் ஒரு போர்வை வச்சுட்டு கூடவே 5 டவல் வைக்க போகிறேன். இந்த பேக் நமக்கு மெயினாக எதுக்கு யூஸ் ஆகும்னா, நமக்கு எல்லார் வீட்லேயுமே வந்து க்ளோஸ்டு கபோர்ட்ஸ்லாம் இருக்கிறது இல்லையா, ஓப்பன் செல்ஃப் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்போ நம்ம இந்த ரஃப்யூஸ் கிளாத்து, டவலாக இருக்கட்டும், பெட்ஷீட் இது எல்லாமே ஓப்பனில் வச்சுருந்தோம்னா சீக்கிரம் தூசி ஆகிட்டு அழுக்காயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்க வீட்டிலலாம் இந்த ஆர்கனைசர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு துணியாக வச்சு அடுக்கிட்டு இருக்கேன். வைக்க வைக்க இடம் இருக்குது. பார்க்கறதுக்கு கூட பேக் கொஞ்சம் குட்டியாக தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அடுக்க அடுக்க இடம் தாராளமாக இருந்துகிட்டே இருக்குது. இது நம்ம இன்னும் கொஞ்சம் கூட பெரிய சைஸ் ஷர்ட்டில் செய்யும்போது இன்னுமே ஸ்பேசியஸாக இருக்கும்.
இந்த பேக் வந்து நீங்கள் துணியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. இதில் நீங்கள் குழந்தைங்களோட டாய்ஸாக இருக்கட்டும், இல்லை புக்ஸ், அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த பட்டன்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். ரொம்பவே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான பேக் ரெடி. இது நம்மளே ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ண மாதிரி தெரியல. ஷர்ட்டுன்னு சொன்னால் முக்கியமாக நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பேக் செய்யறதுக்கு நம்ம ரொம்பவுமே மெனக்கடணும்னு தேவையில்லை. ஒரு 1 ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். கட்டிங், ஸ்டிச்சிங் எல்லாத்தோடும் சேர்த்தையும் 1 மணி நேரத்தில் உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. நமக்கு ஓப்பன் பண்ணுறதுக்குமே இந்த பட்டன் இருக்கனால நமக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்க எந்த ஒரு துணியிலையுமே நமக்கு அழுக்கு சேராது. நம்ம திறந்துட்டு க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு வச்சுருந்த ஒரு ஷர்ட்டை வச்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாத் பேக் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இதே போல் ஒரு பேக் ரெடி பண்ணியிருந்து அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து இந்த மெயிலுக்கு எனக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. நான் என்னோட அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.